அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது மகிழ்ச்சி தரும் செய்திகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்னென்ன புதிய பொருள் அறிமுகம் செய்ய போறாங்க, என்னென்ன மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நெருங்கி வரும் பண்டிகை காலம் ரேஷன் கடைகளுக்கு அதிரடி உத்தரவு பிறப்பித்த தமிழக அரசு தற்போது அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய இந்த பண்டிகை காலங்களில் தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பிட்ட ரேஷன் பொருட்கள் வந்து இலவசமாகவும் பல பொருட்கள் மலிவாகவும் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது தீபாவளி பண்டிகை வருவதற்கு முன்பாகவே குறிப்பாக தமிழகத்தில் பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் விலை கடுமையாக உயர்ந்து கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் குறிப்பிட்ட பொருட்கள் வந்து மீண்டும் புதிய பொருட்கள் மலிவான விலையில் கொடுப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் இப்போ தீபாவளி பண்டிகைக்கு ஏற்றவாறு அனைத்து பொருட்களும் விலை மலிவாகவும் குறிப்பிட்ட பொருட்கள் வந்து இலவசமாகவும் வழங்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்துள்ளது. இதன் அடிப்படையில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் குறிப்பாக பாமாயில் மட்டுமே இல்லாமல் கடலெண்ணெய் உள்ளிட்ட பொருட்களும் விலை மலிவாக கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ரேஷன் கடைகளில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் அன்றைய நாட்கள் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. இனிப்பு காரம் உள்ளிட்ட பொருட்களும் ரேஷன் கடைகளில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமல்லாமல் அனைத்து இடங்களிலையும் இந்த பண்டிகை காலங்களில் விலை மலிவாக இனிப்பு மற்றும் காரப் பொருட்களை விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். விலை மலிவாக கொடுக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவாகவில்லை என அறிவிப்பு வெளியான நிலையில் மீண்டும் அவர்களுக்கு கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் அனைத்து ரேஷன் கடைகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டன. தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.